அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது இலங்கையின் முதற்தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கையோடு. செய்திகளுக்காக நான் ஜனனி சுப்பிரமணியம். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் நாளை பாராளுமன்றத்தில். நாட்டின் பல பகுதிகளில் இடியுடன் கூடிய மழை பெய்யும் சாத்தியம். கண்டி பல்லேகலையில் தீப்பெட்டி தொழிற்சாலையில் ஏற்பட்ட தீ கட்டுப்பாட்டுக்குள். விசேட தேவையுடையவர்களுக்காக பத்து பஸ்கள் இறக்குமதி. அமெரிக்கா கண்டகியில் அவசர நிலை பிரகடனம். அவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்பான விரிவான செய்திகள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் நிதியமைச்சர் என்ற வகையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் நாளை பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட உள்ளது. தற்போதைய அரசாங்கம் தமது இரண்டாவது வரவு செலவு திட்டமாக பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்க உள்ள ஒதுக்கீட்டு சட்டமூலத்துக்கமைய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான அரசாங்கத்தின் மொத்த செலவு நான்காயிரத்து நானூற்றி முப்பத்து நான்கு பில்லியன் ரூபாவாகும்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான ஒதுக்கீட்டு சட்டமூலத்தின் இரண்டாம் வாசிப்பு எனப்படும் வரவு செலவு திட்ட உரை நாளை இடம்பெறவுள்ளது. நிதி அமைச்சர் என்ற ரீதியில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் வரவு செலவு திட்டம் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படவுள்ளது. நாளை மறுதினம் முதல் பதினான்காம் தேதி வரை வரவு செலவு திட்டத்தின் இரண்டாம் வாசிப்பு மீதான விவாதத்தை நடத்தி இரண்டாம் வாசிப்பு மீதான வாக்கெடுப்பு நவம்பர் பதினான்காம் தேதி வெள்ளிக்கிழமை பிற்பகல் நடத்தப்படவுள்ளது. வரவு செலவு திட்ட குழுநிலை விவாதம் நவம்பர் பதினைந்தாம் தேதி முதல் ஆரம்பமாக உள்ளதுடன் மூன்றாம் வாசிப்பு மீதான வாக்கெடுப்பு டிசம்பர் ஐந்தாம் தேதி வெள்ளிக்கிழமை பிற்பகல் ஆறு மணிக்கு இடம்பெறவுள்ளது. ஒதுக்கீட்டு சட்டமூலத்தில் நிதி அமைச்சுக்கு அறுநூற்று முப்பத்தி நான்கு பில்லியன் ரூபாய் எனும் அதிக நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. பாதுகாப்பு அமைச்சுக்கு நானூற்று ஐம்பத்தைந்து பில்லியன் ரூபாவும் சுகாதாரம் மற்றும் வெகுசன ஊடக அமைச்சுக்கு ஐநூற்று ஐம்பத்தி நான்கு பில்லியன் ரூபாவும் ஒதுக்கப்பட்டுள்ளது. முன்னூற்று ஒரு பில்லியன் ரூபாய் நிதி கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சுக்கு ஒதுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சுக்கு அறுநூற்று பதினெட்டு பில்லியன் ரூபாவும் பொது நிர்வாக அமைச்சுக்கு ஐநூற்று தொன்னூற்று ஆறு பில்லியன் ரூபாவும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் நிதியாண்டுக்கான ஒதுக்கீட்டு சட்டமூலத்தில் ஒதுக்கப்பட்டுள்ளது.
கண்டி பல்லேகல பகுதியில் அமைந்துள்ள தீப்பெட்டி உற்பத்தி நிலையத்தில் பரவிய தீ கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டுள்ளது. தீயணைப்பு பிரிவினர் தொடர்ந்தும் அப்பகுதியில் தங்கியுள்ளதாக கண்டி தீயணைப்பு பிரிவு தெரிவித்துள்ளது. தீயை கட்டுப்படுத்துவதற்கு சுமார் பத்து தண்ணீர் பவுசர்கள் பயன்படுத்தப்பட்டதுடன் ராணுவத்தினரின் ஒத்துழைப்பும் பெறப்பட்டுள்ளது. தீயினால் எவ்வித உயிர் சேதமும் ஏற்படவில்லை. கண்டி பல்லேகல பகுதியில் அமைந்துள்ள தீப்பெட்டி உற்பத்தி நிலையத்தில் நேற்றிரவு தீ பரவியது. தீ வேகமாக பரவியதுடன் கடும் பிரயத்தனங்களை அடுத்து சுமார் நான்கு மணித்தியாலங்களின் பின்னர் தீ கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவரப்பட்டுள்ளது. தீ விபத்துக்கான காரணம் இதுவரை தெரியவரவில்லை.
வருடத்தின் இதுவரையிலான காலப்பகுதியில் நீரில் மூழ்கி இருநூற்றி முப்பது பேர் உயிரிழந்துள்ளதாக போலீஸ் உயிர் பாதுகாப்பு பிரிவு தெரிவித்துள்ளது.
இவர்களில் பெரும்பாலானோர் இளைஞர்கள் என போலீசார் தெரிவிக்கின்றனர். அத்துடன் வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் நீரில் மூழ்கி காணாமல் போனோரில் நூற்று தொன்னூற்றி ஐந்து பேர் பாதுகாப்பாக மீட்கப்பட்டுள்ளதாக போலீஸ் உயிர் பாதுகாப்பு பிரிவு குறிப்பிட்டுள்ளது. இவர்களுள் நூற்று முப்பத்தைந்து உள்நாட்டவர்களும் அறுபது வெளிநாட்டவர்களும் அடங்குகின்றனர். இதனிடையே சிலாபம் தெத்ரோயாவில் நீராடச் சென்ற இளைஞர்களில் ஐவர் உயிரிழந்துள்ளனர். கிரிபத்கொட மாக்கொல பகுதியைச் சேர்ந்த ஐவரே சம்பவத்தில் உயிரிழந்துள்ளனர். ஐவரில் இருவர் பதினாறு வயதுக்கும் குறைந்தவர்கள் எனவும் விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. சிலாபம் பகுதிக்கு சுற்றுலா சென்றவர்களே சம்பவத்தில் உயிரிழந்துள்ளனர்.
விளக்கமறியலில் வைக்கப்படும் சந்தேக நபர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக சிறைச்சாலைகள் திணைக்களம் தெரிவிக்கின்றது. நாடளாவிய ரீதியில் முன்னெடுக்கப்படும் போதைப் பொருள் சுற்றி வளைப்பின் காரணமாக இந்த அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளது. விளக்கமறியலில் வைக்கப்படுவோரின் பெரும்பாலானோர் முப்பது முதல் நாற்பது வயதுக்குட்பட்டவர்கள் என சிறைச்சாலைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. நாடளாவிய ரீதியில் சிறைச்சாலைகளில் பத்தாயிரத்து முன்னூற்று ஐம்பது கைதிகளுக்கான இடவசதிகள் மாத்திரமே காணப்படுகின்ற நிலையில் தற்போது முப்பத்தேழாயிரம் கைதிகள் சிறைச்சாலையில் உள்ளதாகவும் திணைக்களம் கூறியுள்ளது. இதனால் கைதிகளை தடுத்து வைப்பதற்காக தற்காலிக மத்திய நிலையங்கள் அமைப்பதற்கு திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் சிறைச்சாலைகள் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. விசேட தேவையுடையவர்களுக்காக பத்து பஸ்கள் இறக்குமதி செய்யப்படவுள்ளன. அடுத்த மாதம் அளவில் பஸ்கள் இறக்குமதி செய்யப்படவுள்ளதாக இலங்கை போக்குவரத்து சபை தெரிவித்துள்ளது. இது தொடர்பான கலந்துரையாடல் ஒன்று இன்று நடைபெறவுள்ளது. குறித்த பஸ்களுக்காக நானூற்றி இருபது மில்லியன் ரூபாய் செலவாகின்றது. விசேட தேவையுடையவர்களுக்கு அவசியமான வசதிகள் குறித்த பஸ்களில் சேர்க்கப்பட்டுள்ளதாக இலங்கை போக்குவரத்து சபை தெரிவித்துள்ளது. முதியோர்களுக்கான தேசிய செயலகம், ரத்மலானை விழிப்புணர்ச்சோர் பாடசாலை, கொழும்பில் உள்ள பிரதான வைத்தியசாலைகள் மற்றும் கொழும்பு பிரதான பஸ் நிலையங்களை கேந்திரமாக கொண்டு பத்து பஸ்களும் சேவையில் ஈடுபடுத்தப்பட உள்ளன. நாட்டின் பல பகுதிகளிலும் இன்று மாலை வேளையில் இடியுடன் கூடிய மழை பெய்யலாம் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மேல் சபரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் கண்டி, நுவரெலியா மற்றும் காலி மாவட்டங்களில் இடைக்கிடையே மழை பெய்யலாம் என திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. ஏனைய பகுதிகளில் பிற்பகல் இரண்டு மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யலாம் எனவும் எதிர்வு கூறப்பட்டுள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் தற்காலிகமாக காற்று வீசக்கூடும் என்பதுடன் மின்னல் தாக்கங்கள் ஏற்படக்கூடிய விபத்துக்களை தவிர்த்துக் கொள்வதற்கு முன்னெச்சரிக்கையுடன் செயற்படுமாறு மக்கள் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர்.
மட்டக்களப்பு செங்கலடி பகுதியில் வெந்நீரையை தாக்கம் மற்றும் வாடல் நோயால் நூற்றுக்கணக்கான தென்னை மரங்கள் பாதிக்கப்பட்டுள்ளன. மட்டக்களப்பு செங்கலடி பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட ஐயங்கேணி, செங்கலடி, ராமேஸ்வரம், குமாரவேலியாறு கிராமம், அம்மன்புரம் மற்றும் கொம்மாதுறை உள்ளிட்ட பல பகுதிகளில் வெண்ணிறையை தாக்கம் மற்றும் கடும் வெயிலினால் நூற்றுக்கணக்கான தென்னை மரங்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளன. இந்த நோயின் தாக்கத்தால் தென்னை மரங்களின் இலைகள் மஞ்சளாக மாறி உலரத் தொடங்கியுள்ளதுடன் பல மரங்கள் முழுமையாக வாடி பயனற்றதாக மாறியுள்ளன. இதன் விளைவாக பல வருடங்களாக தென்னை மரங்களை வளர்த்து வந்த விவசாயிகள் பெரும் இழப்பை சந்தித்துள்ளனர். பாதிக்கப்பட்ட விவசாயிகள் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் விரைந்து நடவடிக்கை எடுத்து இந்த நோய்க்கு எதிரான தீர்வுகளை பெற்றுக் கொடுக்க வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
ஆரம்ப காலகட்டத்தில் கிட்டத்தட்ட ஐந்து வருடங்களுக்கு முன்பாக இங்கிருந்து பிரதானமான தொழிலாகிய தேங்காய் உற்பத்தி தான் கூடுதலாக இருந்தது. இருந்த போதிலையும் இதற்கு பின்னராக இப்போ புதிதாக ஒரு வெண்ணந்து பூச்சியில தாக்கம் வந்து கூடுதலாக பப்பாசியில தாக்கின தாக்கம் வந்து இப்போ தென்னை மரம் வரைக்கும் போயிருக்குது. அந்த தாக்கத்தால் வந்து தென்னையில தேங்காய் உற்பத்தி வலுவாக குறைஞ்சு போயிட்டுது. ஏன்னா நாங்கள் இப்போ நாங்கள் காசு கொடுத்து தேங்காய் தென்னந்தோப்பு வச்சு கூட காசு கொடுத்து தேங்காய் வாங்க வேண்டிய நிலைக்கு ஆளாயிட்டோம். ஏன்னா விசேஷமான நாட்களில் தேங்காய் கூடுதலாக தேவைப்படும் பட்சத்தில் எங்கள்கிட்ட இல்லாமல் இருக்குது. அந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருந்தது.
அமெரிக்காவின் தென்கிழக்கு மாநிலமான கென்டக்கியில் அவசர நிலை பிரகடனம். பீகார் முதற்கட்ட தேர்தல் நூற்றி இருபத்தொரு தொகுதிகளில் இன்று வாக்குப்பதிவு. ரஷ்யா மற்றும் சீனாவின் அணு ஆயுதங்களை அழிப்பதற்கான திட்டத்தில் தாம் ஈடுபட்டுள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி தெரிவிப்பு. இவை உள்ளிட்ட சர்வதேச செய்திகளின் தொகுப்பு அடுத்து. அமெரிக்காவின் தென்கிழக்கு மாநிலமான கென்டக்கியில் அவசர நிலை பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது. அந்நாட்டு நேரப்படி நேற்று மாலை ஐந்து மணியளவில் இடம்பெற்ற விமான விபத்தை தொடர்ந்து அவசர நிலை பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது. மீட்புக் குழுவினரின் வசதி கருதி அவசர நிலையை பிரகடனப்படுத்தியுள்ளதாக மாநில ஆளுநர் ஆன்டி பஷிஷியர் குறிப்பிட்டுள்ளார். லூயிஸ்வில் சர்வதேச விமான நிலையத்திலிருந்து பயணத்தை ஆரம்பித்து சில வினாடிகளில் விமான நிலையத்துக்கு அருகிலேயே விமானம் உடைந்து விழுந்துள்ளது. இதனால் அப்பகுதியிலிருந்த வர்த்தக நிலையங்கள் மற்றும் ஏராளமான வாகனங்கள் முழுமையாக தீக்கிரையாகியுள்ளன. ஹவாய் நோக்கி பயணித்த குறித்த விமானத்தில் ஒரு லட்சத்து நாற்பத்து நான்காயிரம் லிட்டர் எரிபொருள் களஞ்சியப்படுத்தப்பட்டிருந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. விமான விபத்தை அடுத்து அப்பகுதி முழுவதும் தீ பரவியுள்ளது. இதனால் விமான விபத்து நேர்ந்த இடத்தை சென்று பார்வையிடுவதை தவிர்த்துக் கொள்ளுமாறு மாநில ஆளுநர் ஆன்டி பஷிஷ்கியார் பொதுமக்களை கேட்டுக் கொண்டுள்ளார். அமெரிக்காவின் யூ பி எஸ் எனும் நிறுவனத்துக்கு சொந்தமான சரக்கு விமானம் ஒன்று கென்டக்கியிலிருந்து புறப்பட்டு சில வினாடிகளில் தீப்பிடித்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. விபத்தில் இதுவரை பதினோரு பேர் உயிரிழந்துள்ளதுடன் விமானம் நொறுங்கி விழுந்த பகுதியிலிருந்து மேலும் பதினாறு பேரின் நிலை இதுவரை தெரியவரவில்லை என சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. அத்துடன் உயிரிழப்புகளின் எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கலாம் எனவும் அஞ்சப்படுகின்றது. குறித்த விமானத்தில் மூன்று விமான பணியாளர்கள் இருந்ததாக விமான நிறுவனம் தெரிவித்துள்ளது. விபத்துக்கான காரணம் இதுவரை தெரியவரவில்லை என்பதுடன் விமானம் பறக்க ஆரம்பித்து சிறிது நேரத்தில் இடது பக்க என்ஜின் தீப்பிடித்து விழும் காட்சி சிசிடிவியில் பதிவாகியுள்ளது. பீகார் மாநில சட்டசபைக்கு முதற்கட்டமாக நூற்றி இருபத்தோரு தொகுதிகளுக்கு இன்று வாக்குப்பதிவு இடம்பெறவுள்ளது. இரண்டாவது கட்டமாக எஞ்சிய நூற்றி இருபத்தி இரண்டு இடங்களுக்கு எதிர்வரும் பதினோராம் தேதி வாக்குப்பதிவு இடம்பெறவுள்ளது. இதனையடுத்து அரசியல் தலைவர்கள் பீகாரில் தீவிர பிரசாரத்தில் ஈடுபட்டிருந்தனர். பிரதமர் மோடி உள்ளிட்ட பாஜக தலைவர்கள் ஆளும் தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளர்களை ஆதரித்தும், மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல்காந்தி உள்ளிட்ட தலைவர்கள் இந்தியா கூட்டணி வேட்பாளர்களை ஆதரித்தும் பிரசாரத்தில் ஈடுபட்டிருந்தனர். இந்திய பிரதமர் நரேந்திர மோடி, இந்திய எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல்காந்தி, அமித்ஷா, ஜே பி நட்டா உள்ளிட்ட பலர் பீகாரில் பிரசாரம் செய்திருந்தனர். இந்நிலையில் வாக்குப்பதிவுக்கான அனைத்து ஏற்பாடுகளும் பலத்த பாதுகாப்புடன் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. ரஷ்யா மற்றும் சீனாவின் அணு ஆயுதங்களை அழிப்பதற்கான திட்டத்தில் தாம் ஈடுபட்டுள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். குறித்த அணு ஆயுத செயற்பாடு மிகவும் கொடூரமானது எனவும் அதனை தான் விரும்பவில்லை எனவும் எதிர்காலத்தில் இந்த விடயம் தொடர்பில் ரஷ்யா மற்றும் சீனாவுடன் பேச்சுவார்த்தைகள் முன்னெடுக்கப்படலாம் எனவும் அமெரிக்க ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். அணு ஆயுத செயற்பாட்டில் அமெரிக்கா முதலிடத்தில் உள்ள நிலையில் ரஷ்யா இரண்டாம் இடத்திலும் சீனா மூன்றாம் இடத்திலும் உள்ளன. எனினும் எதிர்வரும் நான்கு அல்லது ஐந்து ஆண்டுகளில் ரஷ்யாவும் சீனாவும் முதலிடத்துக்கு வருவதற்கான வாய்ப்புள்ளதாகவும் அமெரிக்க ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். ஆஸ்திரேலியா மற்றும் இந்திய அணிகளுக்கு இடையிலான நான்காவது இருபதுக்கு இருபது கிரிக்கெட் போட்டி இன்று நடைபெறவுள்ளது.
There is very square, so the opening bout.
இரு அணிகளுக்கும் இடையிலான இந்த போட்டி ஆஸ்திரேலியாவின் இலங்கை நேரப்படி இன்று பிற்பகல் ஒன்று நாற்பத்தி ஐந்துக்கு ஆரம்பமாக உள்ளது. இன்றைய போட்டியில் இந்திய அணிக்கு சூரியகுமார் யாதவ் தலைமை தாங்க உள்ளதுடன் ஆஸ்திரேலிய அணியை மிச்சல் மார்ஷ் வழிநடத்தவுள்ளார். ஐந்து போட்டிகளை கொண்ட இந்த தொடரில் இரு அணிகளும் ஒன்றுக்கு ஒன்று கணக்கில் சமநிலையில் உள்ளன.
Carry it over the rope.
இதுடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. மலர்ந்திருக்கும் இந்த நாள் அனைவருக்கும் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். வணக்கம்.